ஹை ஸ்கோரிங் மேட்ச் மட்டும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுமா, லோ ஸ்கோரிங் மேட்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பஞ்சாப் வெறும் நூற்றி பதினோரு ரன் எடுத்துட்டு அந்த ரன்னை வச்சு டிஃபெண்ட் பண்ணி கேகேஆரை வீழ்த்துனாங்க பார்த்தீங்களா? உண்மையிலே பஞ்சாப்பை பாராட்டியே ஆகணுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் கேகேஆருக்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்ல ரொம்ப சுமாராக வந்து விளையாண்டு வெறும் நூற்றி பதினோரு ரன்னு தான் எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே இதெல்லாம் டிஃபெண்டிங் சாம்பியனான கேகேஆர் ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே சுனில் நரேன் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல டீகாக்கும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. என்னதான் ஸ்டார்டிங்ல ரெண்டு விக்கெட் போனாலும் அதுக்கப்புறம் ரஹானேவும் ரகுவன்சியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆனாலே போதும், ஈஸியாக கேகேஆர் இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க கேகேஆர் கேமனா சாகல் வந்தார் மனுஷன். வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ரஹானே வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரகுவன்சியோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. இது மட்டும் இல்லாம அடுத்து அடுத்து சாகல் விக்கெட் எடுத்து அசத்தி புட்டாரு. இதனால ஒரு கட்டத்துல கேகேஆருக்கு எழுவத்தி ஒன்பது ரன்னுக்கே எட்டு விக்கெட் வந்து போயிருச்சு. ஆனா என்னதான் எட்டு விக்கெட் போயிருந்தாலும் இந்த மேட்ச்ல கேகேஆர் ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருந்துச்சுங்க. ஏன்னா இதுக்கான காரணம் என்னன்னா ரசல் வந்து களத்துல வந்து இருந்தாரு. மனுஷன் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு கரெக்டா ப்ரெஷரெல்லாம் வந்து குறைச்சாரு. அதனால ரசல் இருக்க வரைக்கும் எப்படியும் இந்த மேட்சை வந்து கேகேஆர் வின் பண்ணிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் வந்துருந்துச்சு. அப்பதாங்க அர்ஷ்தீப் சிங் வந்து என்ன எல்லாரும் விக்கெட் எடுக்கிறீங்க, நான் மட்டும் விக்கெட் எடுக்க வேணாமா அப்படின்னு வைபவ் அரோராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அப்பதாங்க ஒன்பது விக்கெட் வந்து போயிருந்துச்சு. பஞ்சாப்க்கு இந்த மேட்சை வின் பண்ண ஒரு விக்கெட் வந்து தேவைப்படுச்சு. அதே மாதிரி கேகேஆருக்கு இந்த மேட்சை வின் பண்ண பதினேழு ரன்னு வந்து தேவைப்படுச்சுங்க. சரி ரசல் நின்று அதிரடி காட்டுவார்னு பார்த்தா கடைசியில வந்து ரசலும் வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. இதனால இந்த மேட்ச்ல கேகேஆர் ரொம்ப மோசமா தொண்ணூத்தி அஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை பஞ்சாப் வந்து பதினாறு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை பஞ்சாப் வின் பண்ணுவாங்கன்னு யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம கூட என்ன சொல்லியிருந்தோம்னா இந்த மேட்ச்ல கேகேஆர் எத்தனை ஓவர்ல வின் பண்ண போறாங்களோ அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனா இந்த மேட்சை பஞ்சாப் வின் பண்ணி நம்ம எல்லார் வாயையும் அடைச்சு புட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த மேட்ச்ல வந்து கேகேஆர் தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா சாகலோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் கேகேஆருக்கு எதிராக சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை நாலு விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இதனால தான் கேகேஆர் பேட்ஸ்மேன்ஸ்னால ஒன்றுமே பண்ண முடியல. வர அவுட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு வர நடை கட்டுன்னு கிளம்பிட்டாங்க.
இது மட்டும் இல்லாமல் கேகேஆர் வந்து இந்த மேட்ச்ல வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்னன்னா ரஹானே இன்னைக்கு மேட்ச்ல ஆக்சுவலாக அவுட்டே கிடையாது. அம்பையர் வந்து அவுட் கொடுத்தாரு. ரஹானே என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா ரிவ்யூ எடுத்திருக்கணும். ஆனால் கேகேஆர் ரிவ்யூ எடுக்காம விட்டுட்டாங்க. அந்த ஒரு தப்புனால தான் இந்த மேட்சை வந்து தோக்குற நிலமை வந்துருச்சு. அதை மட்டும் கரெக்டாக வந்து கேகேஆர் சுதாரிச்சு ரிவ்யூ எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே ஸ்ரேயஸ் ஐயர் வந்து போன தடவை கேகேஆருக்காண்டி விளையாண்டு கப்படிச்சு கொடுத்தாரு. இந்த தடவை பஞ்சாப்காண்டி விளையாண்டு கேகேஆருக்கே ஆப்பு வச்சு விட்டாருங்க. இனி வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்னெல்லாம் பண்ண போறாரோ பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.